கதிர் மாடியில் போய் படுக்கிறாரு. அப்படியே ராஜி கீழே இருக்காங்க. சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிர்க்கு என் மேலே ரொம்ப தான் பாசம், புருஷன்னு சொல்கிறான். அப்போ மனசுக்குள்ளே அவனுக்கு நிறைய ஆசை இருக்குது, ஆனால் வெளியே காட்டாமல் நடிக்கிறான் அப்படின்னு அப்படியே ராஜி நினச்சிட்டு இருக்காங்க. கதிர் மேலே போகிறாரு. போகும்போது யோசிச்சுட்டே போகிறாரு. என்ன இவ இப்படி பேசுகிறா, இங்கே ஒன்றா படுத்தா மட்டும் என்ன நடந்துற போதுன்னு கேட்குறா. அப்போது ராஜியோட மனசுக்குள்ளே நான் தான் இருக்கேன், அந்த அளவுக்கு அவள் பாசம் வச்சிருக்கா, ஆனால் வெளியே நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ராஜிக்கு என்னை எவ்வளோ பிடிச்சிருக்கு, சரி ராஜி எப்படியாவது போலீஸ் ஆக்கிடணும், நான் என்ன நினச்சனோ அது அப்படியே நடக்கணும், ராஜி கூட நான் சேர்ந்து வாழணும், சீக்கிரமாக அந்த நாள் வரணும் அப்படின்னு கதிர் நினைக்கிறாரு. ராஜி அப்படி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. அங்கேருந்து மீனா வராங்க. அப்படியே பார்க்குறாங்க நின்று, என்ன இவ இப்படி வெக்கப்பட்டு சிரிக்கிறா, என்ன நினைக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, ஏதோ மனசுக்குள்ள நினைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஏ ராஜி ஒன்றும் இல்லைன்றது இவ்வளோ வெக்கப்பட்டு சொல்ற, என்ன என்ன மனசு முழுக்க கதிர் தான் இருக்காரு போல இருக்கு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா சரி சரி சரி, நீ வெக்கப்பட்டதெல்லாம் போதும், என்னால் தாங்க முடியல சரியா, நீங்கள் ரெண்டு பேருமே நல்ல ஜோடி தான், கடவுள் கரெக்டாக தான் சேர்த்து வச்சிருக்காரு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் நடக்கும்க்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ஏ ராஜி நீயா சொல்கிற, பாத்தியா சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் உன் ரூமில் சேர்ந்து படுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அவர் மேலே போயிட்டாரு, ஆனால் உங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து போயிருப்பாருன்னு எனக்கு தெரியும், எல்லாரும் இன்னைக்கு மாடியில் தூங்குறாங்க, ஆனால் நான் மட்டும் தனியாக படுத்தேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் நான் உன் கூட வந்தேன், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, உன் பக்கத்தில் நான் தான் படுக்கிறேன், நீ கதிருன்னு நினச்சிக்காத அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இல்லை ராஜி எதுக்கோ சொன்னேன், ஒரு வேளை நீ கனவு கனவு கண்டு என்னை எட்டி கிட்டி உதச்சி கீழே தள்ளிட்டா நான் தாங்க மாட்டேன் ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ தூங்கு, கனவுல கதிர் வருவார் சரியா, நானும் தூங்குறேன், எதுவாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே தூங்குறாங்க. ஆனால் ராஜி மட்டும் சிரிச்சிட்டே இருக்காங்க. அப்படியே மீனா பார்க்குறாங்க, ஐயோ இவ அடங்க மாட்டா போல இருக்கே, இவ என்ன இப்படி சிரிச்சிட்டே இருக்கா, சரி நாம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ராஜி இந்த பக்கம் திரும்பி படுக்கிறாங்க. கதிர் சொன்னதையே நினச்சி நினச்சி அப்படியே மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கதிரும் ராஜியே நினச்சிட்டு இருக்காரு.